கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரங்க. இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே காதலை காதலிக்காதவங்க யாராவது இருப்போமா? காதல் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் love அப்படின்ற ஒரு விஷயத்தை கனெக்ட் ஆகிட்டு தான் இருப்போம். ஸோ நம்மளோட டாபிக் கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. பொதுவாக வந்து காதலா மோதலா அப்படின்ற ஒரு டாபிக்ல இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இந்த காதல் வாழ்க்கை இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தின ஒரு கிளியரான ப்ரெடிக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா, காலச்சக்கரத்தின் ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மேஷம். மேஷம் அப்படின்னா இங்க யார் அதிபதி அப்படின்னா செவ்வாய் தான் அதிபதியா இருக்காரு. ஸோ இங்க வந்து சூரியன் உச்சமாறுது, சனி நீச்சமாறுது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், திருப்பி திருப்பி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ பர்டிகுலராக பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஆல்ரெடி சும்மா கெத்தான ஆள் இல்லையா? பார்க்கும்போதே ஒருத்தவங்களை வந்து வசீகரிக்கக்கூடிய தோற்றம்ன்றது அப்பாற்பட்டது இருந்தாலும் இந்த வேகமான ஆள், துடிப்பான ஆள், அந்த கௌரவம் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு கேரக்டர் யாருன்னா மேஷத்துல பிறந்தவங்க தான். அசால்ட்டாக ஹேண்டில் பண்ண முடியாதவங்க, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தனித்துவமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு என்னன்னாங்க, எல்லாருமே ஒரு love life அப்படின்றதுக்கு ஆசாவாசம் இல்லாத மனிதனை தாண்டி மிருகங்கள்ல இருந்து எல்லாருக்குமே ஒரு ஆசாவாசம் இருக்கும். இவங்களோட லவ்லாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பொதுவாக மேசத்துல பிறந்தவங்களுடைய love life அப்படின்னு எடுத்துட்டு இருக்கும்போது சாதாரணமா சொல்ற மாதிரியே கிடையாது. எப்படின்னாங்க, காதலிக்க தெரியுங்க, காதலிக்கிறதுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஆசை அபிலாசை இருக்கக்கூடிய, ஏன்னா மூன்று நட்சத்திரம்லாம் இங்க இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, 3 நட்சத்திரம் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கம் நான் ரொம்ப நல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி சில நேரங்கள்ல இந்த சூரியன் வந்து ரஃப் அண்ட் டஃபாக இருப்பாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கேது ஞானக்காரர்கள், ஏன்னா இல்லை இல்லை இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நமக்கு பெஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு சில நேரத்தில் சிந்திக்கக்கூடிய தன்மை. பரணி ஃபுல் love தான், நம்மள மாதிரி எல்லாம் love பண்ணவே முடியாது. இப்போ ஆசை ஆசை ஆசைன்ற அளவுக்கு அள்ளி குடிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு அன்பை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இவங்களுடைய நேர் ஏழாம் பாவமே எடுத்தோம் அப்படின்னா கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடியது துலாம் வீடு. அப்ப சுக்கிரன் தான் அங்க அதிபதி. நேரா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை வேற பாக்குறாங்க இல்லையா? அப்ப எப்படி இருக்கும் பாருங்களேன். வசீகர தோற்றம், ஒரு இயல்பாவே வந்து அந்த ரஃப் அண்ட் டஃப்ல இருந்தாலும் ஒருத்தவங்களை கவர்ந்து இழுக்கிறதுக்கான ஒரு நிலை இருக்கணும்ல, அது மாதிரி ரொம்ப ஒரு இது வந்து சரராசி. எப்பயுமே என்ன பண்ணுவாரு அப்படின்னா, மேஷத்துல பிறந்த ஒரு ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும், நான் போய் love சொல்றேன்னா உடனே எனக்கு பதில் சொல்லு, என்னால பொறுத்திருக்க முடியாது. ஒண்ணு இமீடியட்டா ரெஸ்பான்ஸ், அதை ஒரு இமீடியட்டா எனக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கோபமா இருக்கிறது, வேகமா இருக்கிறது, துடிப்பா இருக்கிறது, சில நேரங்கள்ல தூரமா இருக்கும்போது ஆசையா இருக்கும். எப்பா அவனோட ஸ்டைல் அழகா இருக்கா, எங்கேயாவது சண்டை சச்சரவுனா பிடிச்சி அடிச்சு கேள்வி கேட்குறான், ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு பாக்குறது. இப்ப நம்ம எடுத்துக்காட்டுக்கு ஒரு படம் எடுத்துக்கலாம். நம்ம அஜித் சாரோடைய படம் பார்த்துருப்போம். அதாவது நயன்தாரா மாமும் அஜித் சாரும் வந்துட்டு love பண்ணி தான் கல்யாணம். அந்த பார்த்தோன்னே இந்த தூக்குதுரை அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தோடனே பயங்கரமா ஒரு ஈர்க்கப்பட்டு அவருடைய அந்த ரவுடித்தனமான விஷயங்கள்லாம் பார்க்கறதெல்லாம் இம்ப்ரெஸ் ஆகி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அது அவங்க குடும்பம்னு வரும்போது எந்த அளவுக்கு பாதிக்குதோ தேவையில்லைன்ற அளவுக்கு ஒதுக்குறது. இதுதான் நம்ம மேசத்துக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஆசை, அவ்வளோ ஆசை இருக்கு. ஆனா அந்த காதல் காதலிக்கணுங்கிறப்போ அவங்களுடைய அடாவடித்தனத்தை விடவே முடியாது. அவங்க எப்பவுமே நமக்குள்ள இருக்கக்கூடிய இயல்பான குணங்களை எங்கேயாவது மாத்திக்க முடியுமா? மாத்திக்க முடியாது. ஸோ அது மாதிரி மேஷத்துல பிறந்த ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும், நாங்க இப்படிதாங்க, எங்களை பிடிச்சா எங்க கூட இருங்க, இல்லையா கிளம்பி போயிட்டே இருங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். அப்பா இவங்கள மாதிரி ஆசை ஆசையா காதலிக்க முடியாது. காதலை காதலிக்கிறவங்களை எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இவங்க தாங்க காதலை காதலிப்பாங்க. காதலுக்கு, அதாவது காதலுக்கு மரியாதையும் கொடுக்குற தெரிஞ்ச அளவுக்கு காதலிக்கு மரியாதை கொடுக்க தெரியாது. அதுதான் பிரச்சனை. எங்க மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னா, ஏன்னா சுய கௌரவம் வந்து ரொம்ப தடுக்குங்க இவங்களை பொறுத்த வரைக்கும். நான் போய் அவர்கிட்ட கேட்கறதா இது அப்படி இந்த இறங்கி போறது, இந்த நிறைய ஈகோ கிளான்ஸ்ல போயிட்டு பிரச்சனை கொண்டு கொண்டு போறது யார் அப்படின்னா மேஷத்துல பிறந்தவங்க தான். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அந்த சுய கௌரவம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இவங்களோட ப்ளஸ்ஸே அவங்களோட மைனஸா மாறும். அதான் பிரச்சனை. எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸா பாக்குறோம்ப்பா, ஒருத்தன் வந்து ஃபோர்ஸா இருக்கான், நேர்மையா இருக்கான், உண்மையா இருக்கான், திடகாத்திரமா இருக்கான், எந்த நாளும் அடிச்சு கேள்வி கேட்கறான், அதுக்கு ஒரு தெனாவெட்டு இருக்கு, தைரியம் இருக்கு, நாங்க ரவுடி தான்ப்பா அப்படின்ற அளவுக்கு ஒரு கெத்து வேணும் இல்லையா? அந்த கெத்து ஓகே. பட் ஆனா அதே வந்து ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போதோ லவ்வர்னு வரும்போதோ, எங்க போன, என்ன பண்ண, ஏன் இவ்வளோ லேட்டு, நீ என்னடி என்ன கேள்வி கேட்கறது, உனக்கு எதுக்கு நான் பயந்தாளா, இங்கதான் ஆரம்பிக்கும் பிரச்சனை. அதாவது காதலுக்கு மரியாதை கொடுத்த தெரிஞ்சவங்களுக்கு காதலுக்கு மரியாதை கொடுக்க தெரியாம உங்க காதலை காதலிக்காம விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆசையா இருந்து அதை கரெக்டா ப்ரொசீட் பண்ண தெரியாம ஒரு இடத்துல லாக் ஆகக்கூடிய ஆட்கள் நீங்க தான். இது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். பெண்ணை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு மாதிரி கெத்தா, எப்பா நான் எங்க வீட்டுல இப்படிதான் இருந்தேன், உனக்கு இஷ்டம்னா இரு, நான் இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவேன், இப்படிதான் திமிரா பேசுவேன், இந்த கால் மேல கால் போடுறது, தெனாவட்டா பேசுறது, இப்படி அடங்கி போ, குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும், இந்த பெண் மாதிரி இருக்கணும், இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்ற. ஏன்னா நாங்க பிறந்திருக்கதே ஆண் ராசி, அந்த கெத்துல தான் இப்போ இருப்போம். ஆம்பளை பிள்ளை மாதிரி பிறக்க வேண்டியது என்கிட்ட பொம்மை பிள்ளையா பிறந்துருச்சேன்ற அளவுக்கு திட்டவும் வாங்கிக்குவோம். ஆனா வாழ்க்கைன்னு வரும்போது, காதல்னு வரும்போது, திருமண வாழ்க்கைன்னு வரும்போது நிறைய சங்கடங்களுக்கு ஆளாகிறவங்க. அதான் அவ்வளோ ஆசையா அவங்க கிட்ட ஒரு குழந்தைத்தனமான ஒரு நிலை இருக்குங்க, அது வெளிப்படுத்த தெரியாது. இதுதான் பிரச்சனையே. அந்த குழந்தைத்தனமான உள்ளம்னு சொல்றது எப்படின்னா, இவங்க ஆணா இருக்காங்க, இவங்க பெண்ணா இருக்காங்க, இவங்ககிட்ட பாகுபாடு பார்த்து பழகணும் அதெல்லாம் தெரியாது. எனக்கு பாய் எப்படியோ அது மாதிரி தான் கேர்ள் ஈவனா இருக்காங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நான் நைட்டு பகல்லாம் பார்க்க மாட்டேன், நீ இங்கே போகாத அங்கே போகாத, என்னை கண்ட்ரோல் பண்ணாது. ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணவே பிடிக்கவே பிடிக்காது. அட்வைஸ் பண்ணா யார்ப்பா தேவையில்லை, நீ என்ன இப்போ இன்னைக்கே என்னடா நீ ரூல்ஸ் போடுற, உன்னை love பண்றேன் அதுக்கு அவ்வளோ தானே, இன்னைக்கே நீ எனக்கு ஒரு ரூல்ஸ் போட்டேன்னா நீ கல்யாணம் மாட்டேன், நீ என்னென்ன பண்ண மாட்ட அப்படின்ற அளவுக்கு கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதானே சார் காதலிச்சிங்க, மேச பெண் அப்படிதான் இருப்பா, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரிஞ்சா அப்படின்னா நம்ம ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனை சந்திக்க வேண்டிய தன்மையெல்லாம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடமே வந்து காதலை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறப்போ இந்த சூரியனுடைய வீடு என்ன ஆகுது அப்படின்னா நேர் 7ஆம் இடத்துல நீச்சம் ஆயிடாரு. நம்ம கௌரவம் பார்த்தா நமக்கு கஞ்சி குடிக்க முடியாது. அதுதான் இங்க விஷயம். என்னன்னா தான் சரணாகதி அப்படின்றது மாதிரி மேஷத்துல ஒரு ஆண் இருக்காருன்னா அவரோட ஒய்ஃப் கிட்ட சரண்டர் ஆயிடணும். அதே மாதிரி மேஷத்துல ஒரு பெண் இருக்காளா, ஓகே என் ஃபேமிலி தானே, என் ஹஸ்பண்ட் தானே, நான் விட்டு கொடுத்து போயிட்டா அந்த லைஃப் சூப்பர். இல்ல காதல் காதலிக்க போய் மோதலா மாறி அப்புறம் வேற மாதிரி போயிடுங்க. இதுதான் விஷயம். பொதுவா வந்து இவ்வளோ நல்ல ஒரு கேரக்டர் உங்ககிட்ட இருக்கு, தைரியம் இருந்தாலும் வீரம் இருந்தாலும் ஒரு நாட்டை ஆள்ற பெண்ணுக்கு வீட்டை ஆள தெரியணுன்றது மாதிரி ஒரு ஆண் வந்து நிர்வகிக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் வீட்டில் நல்ல கணவராக இருக்கிறதுக்கோ ஒரு காதலனா இருக்கிறதுக்கோ நிலை இருந்தால் மட்டும்தான் அவங்களோட குடும்பம் செழிப்பாக இருக்கும். நம்ம பணம் போனால் சம்பாரிச்சிடலாங்க, எப்படி எந்த டைம்ல வேணாலும் ஒரு பணம் சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நிறைய பேருக்கு அந்த குடும்பம் அமையிறதுன்றது ரொம்ப அழகான விஷயம். ஸோ நமக்கு வந்து அந்த அதாவது ஈகோ, திமிரு, தெனாவட்டு இதெல்லாம் இறக்கி வச்சுட்டு ஒரு குடும்பம்ன்ற ஒரு நிலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை செழிப்பா இருக்கும். ஸோ காதலை காதலிக்கிறீங்களா இல்லை காதலிக்கு மரியாதை கொடுத்து காதலை வாழ வைக்க போறீங்களான்றது உங்களோட கையில இருக்கு. ஸோ மேச ராசிக்கு நான் சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல போடலாம். மேச ராசியில வந்து ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ இருக்காங்க அப்படின்னா சுயமரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதுவும் பர்டிகுலரா பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய கணவர் வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலும் தன்னோட கணவருக்கான ஒரு அங்கீகாரம் தன்னோட பிறந்த வீட்டில் கூட கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இந்த பெண். அப்படி இல்லையா என்னோட பிறந்த வீடே வேணான்ற அளவுக்கு தூக்கி போடக்கூடிய தன்மையும் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கான சுயமரியாதை, ஏன்னா என்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த சுயமரியாதை வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. இதே வந்து ஒரு ஆண் இருக்கான் அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த சுய கௌரவம் ரொம்ப முக்கியங்க. சுய கௌரவம் இல்லாத இடத்துக்கு நான் வந்து மரியாதை கொடுக்கலையா, ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட சரி எங்கன்னாலும் போனா அந்த ரெஸ்பெக்ட் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. வெளியில ரெஸ்பெக்ட் எதிர்பார்த்துக்கலாங்க, தவறே கிடையாது. ஆனா கணவன் மனைவிக்குள்ள ரெஸ்பெக்ட் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட லைஃப் வந்து சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. கண்டிப்பா பிரச்சனை சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. ஏன்னா கேதுங்கிறது சில நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, பரணிலாம் வந்து ஃபுல் ஃபிளஸ்டா வந்து ரொம்ப ஆர்வமா வந்து காதல் பண்ணணும், அந்த அன்பு வேணும், ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பட் அதுக்கான ஒரு ப்ரொசீட் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் எங்களுக்கு அமையவே அமையாது. அந்த ஈகோ தட்டி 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 என்ன பண்ணிடும் அப்படின்னா நல்ல ஒரு லவ்வரை கூட இழந்துருவாங்க. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்பை விட்டுட்டு இன்னொரு லைஃப்க்கு போகக்கூடிய தள்ளப்படுறதுக்கூடிய காரணமும் இதுதான். ஏன்னா இவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த கௌரவம், ஈகோ, இது ரெண்டு தாங்க மெயின் பிரச்சனையே. இதை பார்த்து தான் விரும்பியிருப்பாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு படம் சொன்ன மாதிரி தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஈர்க்கப்படக்கூடிய நிலை, அந்த வேகம், இந்த காயம், இதெல்லாம் வந்து சால்ட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா கரெக்டா இந்த மேசத்துல ஒரு பையன் பிறந்திருக்கான்னு வச்சுக்கோமே. அந்த பையன் வந்து ரொம்ப வந்து தெனாவட்டா எந்த தைரியமா எதனாலும் பண்ணணும்னு நினைப்பான். அவனுக்கு வந்து நல்ல பைக் ரேசிங் போக பிடிக்கும். அப்படியே வர்ற பொண்ணுக்கு எல்லாத்துக்கும் சென்சிட்டிவா, ஐயோ நீ இதை பண்ணிடாத எனக்கு பயமா இருக்கு, அதை பண்ணிடாதன்னு பயமா இருக்கு, எப்படிங்க முடியும்?
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இவங்களுக்கு அமையக்கூடிய நிலை இருக்கும். அதாவது ஒருத்தர் யாராவது ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டா என்னடா இது நமக்கான ஒரு சந்தோஷமான நிலையை இந்த பொண்ணு கொடுக்க விட மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனவேதனை இருக்கு அப்படின்றப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், கண்டிப்பா ஒரு பிரிவினை வரும். ஸோ இதை வந்து உங்களுக்கு உட்காந்து பேசக்கூடிய நிலைகள்னால மாறக்கூடிய தன்மை வரலாம். உங்களுக்கு ஏதாவது வேற டாபிக்ஸ் ஏதாவது பேசணும் அப்படின்னாலும் நீங்க கமெண்ட்ல போடுங்க. தனிப்பட்ட முறையில என்னோட ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணணும், உங்ககிட்ட நான் ப்ரெடிக்ஷன்ஸ் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கீழே இருக்க தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.